Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கிலேருந்து நாளைக்கு என்ன ஆகுதுன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கோட கோல்டோட ரேட் என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி முந்நூறுவாயில இருந்த கோல்டு வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூறுவா வந்தது. இதுலேயும் வந்துட்டு நாளைக்கு ஒரு இறக்கம் இருக்குது. நல்ல ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மார்க்கெட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது டாலர்ல இருந்தது. அப்படியே கொஞ்சம் மேலே போயிட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு டாலர் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனுச்சு. மத்தியானம் வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் சாயந்தரம் வரைக்கும் இருந்தது. ஆனால் சாயந்தரத்துக்கு அப்புறம் ஒரு ஏழு மணி மாதிரி ஒரு நல்ல டவுன் வந்துச்சு. அந்த டவுன்னால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு டாலர் வரைக்கும் டவுன் வந்தது. இப்போ திரும்பி வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு டாலர்ல இருக்கு. கிட்டத்தட்ட நாளைக்கும் வந்துட்டு ஒரு பெரிய லோ, ஒரு எழுபது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு கோல்டு ப்ரைஸ்ல. நாளைக்கு வந்துட்டு ஒரு ஏழாயிரத்தி நூறு இல்லைன்னா ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபது அந்த ரேஞ்சுக்கு வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இன்னும் கொஞ்சம் இறங்கி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த க்ளோஸ் ஆன மாதிரி லோவில் வந்து க்ளோஸ் ஆச்சுல்ல, அதே மாதிரி க்ளோஸ் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு கிட்டலாம் க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா கன்ஃபார்மாக வந்து இறங்கும். நாளைக்கும் கோல்டு ப்ரைஸில் வந்து இறக்க இறக்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இப்படி வந்து இறங்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே வந்துட்டு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்துட்டு ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணுறாங்க. ஏன்னு சொல்கிறேன்னா முதல்ல அவங்கள்ட்ட லாட் இருக்காமே வந்துட்டு பை பண்ணியிருப்பாங்க. அந்த பையிங்லாம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும். அந்த க்ளோஸ் செட்டில்மெண்ட் க்ளோஸ்லாம் கிடையாது. அதனால இப்போ வந்து ஒரு ப்ராஃபிட்ல இருக்குது கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லிங் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபெடரல் ரிசர்வ் வந்துட்டு வட்டி விகிதத்தில் வந்துட்டு சேஞ்சஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதனால வெயிட் பண்ணி தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதனாலவே வந்துட்டு குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வட்டி விகிதம் குறைஞ்சிச்சுன்னா கோல்டோட பிரைஸ் ஏறும். இப்போ வட்டி விகிதம் அதுவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா கோல்டோட பிரைஸ் வந்து கம்மியாகும். அதுவும் ஒரு ரீசன். அதனால இப்போ வந்து வட்டி விகிதம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் அப்படியே கண்டிப்பா சொல்லலை. அதுக்கப்புறம் வர டேட்டாக்கெல்லாம் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெடரல் ரிசர்வ் சொல்லியிருக்கிறதுனால அதுவும் ஒரு காரணமாக வச்சு இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அணு ஆயுத போர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால இப்போ வந்து நாளைக்கு வந்துட்டு ஒரு பெரிய லெவலில் கோல்டில் வந்து ஒரு கிராமுக்கு வந்துட்டு சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ ஃபெடரல் ரிசர்வ் வந்து நாங்கள் வந்துட்டு வட்டி வீதத்தை வந்து நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ ஒரு ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துக்கு வந்துட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திரும்பி வந்துட்டு ஏழாயிரத்தை கட் பண்ணாதான் அதுக்கப்புறம் வந்து எப்படி போகும் அப்படின்னு ட்ரெண்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். மேலே ஹை வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன், ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது வரைக்கும் ஹை சொல்லியிருந்தேன். அந்த ஹையை வந்து பிரேக் பண்ணால் திரும்பி மேலே ஏறும். அப்போ அது பிரேக் பண்ணாமல் மூ ஏழாயிரத்தி முந்நூறுலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சு திரும்பி வந்துட்டு இப்போ இறங்கியிருக்கு. இன்னைக்கு ஏழாயிரத்தி இரநூறு. திரும்பி நாளைக்கும் வந்து ஒரு இப்போ வரைக்கும் ரேஞ்சில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதே மாதிரி மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா நாளைக்கு ஒரு நூறுரூவா எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. திரும்பி ஃபர்தராக அதுக்கப்புறம் தொடர்ந்து இது மூணு நாளில் ஒரு வாரத்தில் இப்படி மேலே ஏற்றிட்டு போனாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளாக கீழே இறக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது திரும்பி ஃபர்தராக கீழே இறக்குனாங்கன்னா ஏழாயிரத்தை உடையறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏழாயிரத்துக்கு வரும்னு சொல்லி சொல்லலை, ஏழாயிரத்தை உடைக்கும்னு நான் சொல்லி சொல்லலை, வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏழாயிரத்தை கட் பண்ணுச்சுன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த அமௌண்ட் எனக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் எப்படி சொல்றது கொஞ்சம் கொஞ்சமாக பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏழாயிரம் போகும்போது திரும்பி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ ஏழாயிரத்துக்கும் ஏழாயிரத்தி இரநூறுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நாளைக்கு ஒரு நூறுரூவா குறைஞ்சிச்சுன்னா ஏழாயிரத்தி நூறுரூவா, ஏழாயிரம் ஏழாயிரத்தி நூறு அந்த அளவுக்கு தான். நான் இப்போ இறங்கிருச்சு ரொம்ப இறங்கிருச்சு அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கோல்டு என்னைக்கா இருந்தாலும் ஏறப்போகுது. ஏன்னா எல்லா ஃபெடரல் ரிசர்வ்ஸும் வந்துட்டு எப்படி சொல்றது, எல்லா நம்ம ஆர்பிஐ மாதிரி எல்லா சென்ட்ரலைஸ் பேங்க் அவங்க ஊர் நாட்டில் இருக்க பேங்க்லாம் வந்துட்டு கோல்டை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா, சைனா, இந்தியா இது மாதிரி வா நாடுகள்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு நீங்கள், நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, அதுவும் நான் முதல்ல சொல்லிடுறேன், செபி அட்வைசர் கிடையாது. அதனால உங்களுக்கு உங்கள் அளவால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு கோல்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. கடன் வந்து கடன் வாங்கி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்காதீங்க. கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு காசு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோல்டு வந்து பை பண்ணலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு இப்போ வந்துட்டு இந்த நிலவுக்கு நைட் வரைக்கும் தாங்க. இது வந்து காலையில் வந்து மாறும். நான் இன்னைக்கு காலையிலேயே வந்து வீடியோ போட்டிருப்பேன், ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்துலேயே வந்துட்டு சேஞ்ச் ஆச்சு கோல்டு ப்ரைஸு. அதனால வந்துட்டு இது இப்போ வந்து நைட்டு நேரத்துக்கு தான் வந்து சொல்லியிருக்கேன். காலையிலேயே ஏதாவது சேஞ்ச் அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க. Hi advance private super bro, waiting for your update. Okay, thank you. ஓகேங்க, இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.